அனைவருக்கும் வணக்கம். N.T real estate உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னா மேல்மருவத்தூர் சார். ஆமாம் சார், மேல்மருவத்தூரில் யாருமே தர முடியாத அளவுக்கு இவங்க இந்த ஃபார்ம் லேண்ட் போட்டிருக்காங்க. ஆமாம் சார், ஜஸ்ட்டு மேல்மருவத்தூர் பஸ் ஸ்டாப்பில் இருந்தோ இல்லை மேல்மருவத்தூர் கோயிலில் இருந்தோ நீங்கள் கிளம்புனீங்கன்னா அந்த சைட்டுக்கு மூணு நிமிஷத்தில் சைட்டுக்கு வரலாம் சார். ஆமாம் சார், சைட்டு பார்த்தீங்கன்னா பார்க்கவே வேறு லெவலில் இருக்கும். ஏன் காரணம், நீங்கள் வந்து ஏதோ இன்டீரியலாக போகிற மாதிரிலாம் இருக்காது, இடம் அப்படியே லுக்காக இருக்கும். அதே மாதிரி பார்த்தா ஒரு ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு நானூறு மீட்டர் சைட்டு. நீங்கள் மேக்ஸிமம் இந்த இ- இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட்டில் இந்த இடம் இவங்க போட்டுக்கிற ரேட்டு மிகவும் கம்மி. ஆமாம் சார், அதுவும் இல்லாமல் இவங்க இன்னொரு ஆஃபரும் தராங்க. என்னென்னா, ஒரு சென்ட்டு வந்து இவங்க ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. நீங்கள் ஏழு சென்ட்டு எடுக்கிறீங்கன்னா மேக்ஸிமம் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி தராங்க. இல்லை எனக்கு ஏழு சென்ட்டுக்கு பணம் பத்தலை, கொஞ்சம் டைம் வேணும்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா முன் பணம் கட்டிட்டு மிச்சத்தை நீங்கள் ஒரு மாதம் டைம் எடுத்து இல்லை ரெண்டு மாதம் டைம் எடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்கும் அவங்க தராங்க. இடம் ரொம்ப கம்மி சார், ஆல்ரெடி புக் ஆகின்னு இருக்குது. உங்களுக்கு ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஓகேன்னா இடத்த எடுத்துக்குங்க. ஆனால் என்றைக்கானாலும் வேல்யூபுளான இடம். ஆமாம் சார், மாடர்ன் சிட்டி இப்போது சென்னையிலேருந்து இப்போது ஜஸ்ட் அவுட்டரில் கொண்டு வரலான்னு ஐடியாவில் இருக்காங்க. அதுக்கு வேலைகள் நடந்துன்னு இருக்குது. ஐடியா இருக்கிறவங்க கண்டிப்பாக மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் சைட் விசிட்டும் போகிறோம். தரமான பிளேஸ், வீடு கட்டலாம், சுற்றி எல்லா இடத்துலையும் வீடுங்க இருக்குது, மக்களோடு ஒன்றி இருக்கிற இடம். ஓகேங்களா? ஐடியா இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க, இடத்த பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு நேஷ்னல் ஹைவேலேருந்து ஜஸ்ட் த்ரீ மினிட்ஸ் ட்ராவலில் இடம் இருக்குன்னா இது மாதிரி சைட்டு கிடைக்க வாய்ப்பே கிடையாது சார். ஆமாம் சார், வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வாங்குங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. யாரும் வேணான்னு சொல்ல மாட்டீங்க, சிந்திக்க மாட்டீங்க, யோசிக்கவே மாட்டீங்க. இடம் அந்த அளவுக்கு இருக்கும், தரமான இடம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.